ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட நார்மல் ஆண்ட்ராய்டு ஃபோனில் வந்து நம்மளால் சாதாரணமாகவே 10 வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். அது எப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி வந்து இதுதான் நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ நம்ம அடுத்தடுத்த வீடியோ க்ரியேட் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பிரியோசனமான விஷயங்களை உங்களால் கற்றுக்கொள்ள முடியும். ஃபஸ்ட்டு வந்து நாம் யூஸ் பண்ணுற சாதாரண வாட்ஸ்அப், அந்த வாட்ஸ்அப்பில் போனோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து 3 டாட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதை வச்சு இதில் செட்டிங்ஸில் போனீங்க அப்படின்னா இந்த நார்மல் வாட்ஸ்அப்லேயே நாங்கள் வந்து 2 வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த இடத்துல வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா அட் அக்கௌண்ட் அப்படின்ற ஆப்ஷனுக்கு போய் நீங்கள் வந்து இன்னொரு அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் அதில் ஆட் பண்ணி நீங்கள் வந்து 2 வாட்ஸ்அப் அதிலேயே யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் 2 வாட்ஸ்அப் கொண்டு வந்துட்டோம். பாருங்கள், இதில் லோடிங் ஆகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நியூ வாட்ஸ்அப் வந்து இங்கே ஓப்பன் ஆயிரும். நீங்கள் புதுசாக அன்இன்ஸ்டால் பண்ணி இன்ஸ்டால் பண்ண மாதிரி புது வாட்ஸ்அப் வந்து இங்கே ஓப்பன் ஆயிரும். இப்போ நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக வந்து ஒரு வாட்ஸ்அப் ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து நீங்கள் உங்களோட நம்பரை கொடுத்து நியூ நம்பரை கொடுத்து இன்னொரு அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். செகண்டாக வந்து இப்போ நாங்கள் இதில் வந்து 2 அக்கௌண்ட் வந்து கொண்டு வந்துட்டோம். இன்னும் 8 அக்கௌண்ட் வந்து நாங்கள் நார்மலாக கொண்டு வரலாம். இப்போ நீங்கள் நார்மலாக உங்களுடைய ஆண்ட்ராய்ட் ஃபோனில் செட்டிங்ஸுக்கு போனீங்க அப்படின்னா உங்களோட செட்டிங்ஸில் வந்து ஆப் க்ளோன் அப்படின்ற சிஸ்டம் வந்து இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஆப் க்ளோன் அப்படின்ற சிஸ்டம் தான் இதில் இருக்குது. இந்த மாதிரி ஆப் க்ளோன் அப்படின்ற சிஸ்டம் எல்லா ஆண்ட்ராய்ட் ஃபோன்லேயுமே கன்ஃபார்மாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ஸ்னாப்சாட் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து க்ளோன் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது என்ன அப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப் அப்படின்றத வந்து டபுள் ஆக்கி செகண்ட் வாட்ஸ்அப் அப்படின்றத கொண்டு வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் வாட்ஸ்அப் அப்படின்ற ஆப்ஷன் தெரியும். இதுலேயும் வந்து நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி இதில் வந்து இன்னொரு டிஃப்ரெண்ட் நம்பரை கொடுத்து நீங்கள் இதில் ஒரு அக்கௌண்ட்டை ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இதில் நீங்கள் ஒரு அக்கௌண்ட்டை ஆட் பண்ணி க்ரியேட் பண்ணதுக்கு அப்புறமா நாங்கள் இதில் வந்து இன்னொரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண மாதிரி அந்த செகண்ட் வாட்ஸ்அப்லேயும் வந்து நாம் 2 அக்கௌண்ட் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ வந்து இப்போ 4 அக்கௌண்ட் நாங்கள் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டோம். இதில் வந்து 2 அக்கௌண்ட், இதில் 2 அக்கௌண்ட். அதே மாதிரி GBW WhatsApp அப்படின்ற வாட்ஸ்அப் இருக்குது. இதுலேயும் வந்து நாம் 2 அக்கௌண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மள்ட்ட வந்து இப்போ 6 வாட்ஸ்அப் அக்கௌண்ட் நாங்கள் ஒரு ஃபோனில் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி பார்த்துட்டோம். இதுக்கு எல்லாத்துக்குமே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து 10 டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ் வேணும். உங்கள்கிட்ட வந்து 10 நம்பர்ஸ் இருக்கும் அப்படின்ட்டா நீங்கள் வந்து என்னத்துக்காக யூஸ் பண்ணுறீங்க, பிஸ்னஸுக்காகவா இல்லை சொந்த தேவைகளுக்காகவா இல்லாட்டி பல ஃபோன் வச்சுருந்தீங்க அப்படின்னா எல்லா ஃபோனோட வாட்ஸ்அப்புமே ஒரு ஃபோனுக்கு கொண்டு வர முடியும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து வாட்ஸ்அப், அடுத்தது ஆப் க்ளோன் மூலமாக செகண்ட் வாட்ஸ்அப் கொண்டு வந்துட்டீங்க. அடுத்தது வந்து ப்ளே ஸ்டோர்லேருந்து GBW WhatsApp install பண்ணிட்டீங்க. அடுத்தது வந்து WW WhatsApp அப்படின்றது இருக்குது. அந்த வாட்ஸ்அப்பை நீங்கள் இறக்கி அதுலேயும் வந்து 2 அக்கௌண்ட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும்.
அடுத்தது வந்து இப்போ நாங்கள் வந்து இதில் ரெண்டு, இதில் ரெண்டு, இதில் ரெண்டு, அதாவது 8 வாட்ஸ்அப் அக்கௌண்ட் நாங்கள் எப்படி பார்க்குறேன்னு பார்த்துட்டோம். அடுத்தது வந்து WA WhatsApp அப்படின்ற பிஸ்னஸ் அக்கௌண்ட் வந்து இதில் இருக்குது. நீங்கள் இதுலையும் இது பிஸ்னஸுக்காக யூஸ் பண்ணுறது தான். ஆனால் இதில் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ இதுலேயும் நீங்கள் வந்து 2 அக்கௌண்ட் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ நாம் 10 அக்கௌண்ட் எப்படி ஒரு ஃபோனில் யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டோம். இதுக்கு மேலே இன்னொரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா அதுதான் இந்த வாட்ஸ்அப் வெப். இது வந்து உங்களோட ஃபோனை வந்து நீங்கள் எப்படி உங்களோட ஃபோனை வந்து நீங்கள் லேப்போட ப்ரோக்ராமுக்கு மாற்றுறீங்க. அதாவது உங்களோட இன்னொரு ஃபோனில் இருக்கிறத நீங்கள் லேப்பில் கனெக்ட் பண்ணி பார்க்குற மாதிரி உங்களோட ஃபோனை வந்து உங்களோட ஃபோன்லேயே அதை கனெக்ட் பண்ணி உங்களோட வாட்ஸ்அப்பில் இருக்கிறத வந்து இந்த ஃபோன்லேயே பார்த்துக்கொள்ள முடியும். அதாவது இதை நீங்கள் வந்து ஹேக்கிங் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணலாம். அதுக்கு வந்து நீங்கள் இந்த நம்பரை வந்து அவங்களோட ஃபோனில் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களோட ஃபோனில் இருக்க எல்லாமே உங்களோட இதுக்கு வந்துடும். ஸோ இதுலேயும் நீங்கள் வந்து 2 அக்கௌண்ட் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம டோட்டலாக ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோனில் வந்து 12 வாட்ஸ்அப் அக்கௌண்ட் யூஸ் பண்ண கொள்ள முடியும். உங்களோட ஃபோனில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும்.